ஆகவே நீர் இந்த நிராகரிப்பவர்களுக்கு வழிபடாதீர். இதன் மூலம் அவர்களுடன் பெரும் போராட்டத்தை மேற்கொள்வீராக. நிராகரிப்பவர்கள்ங்கிறது வேற நாட்டில இருந்து வர்றதில்லை, மலையை கடந்து கடலை கடந்து வர்றவங்க இல்லை. நிராகரிப்பவர்கள் உங்க கூடயே இருக்கிறாங்க, உங்க கூடயே இருக்கிறாங்க, உங்கள ஒருத்தவங்களா இருக்கிறாங்க. எங்கேயோ இருக்கிறவங்க கூட நீங்க எதுக்கு போராட வேண்டியிருக்கு? அவங்க உங்க பாதையில வரவே இல்லையே. அப்போ உங்க வாழ்க்கையில உங்க கூட இருக்கிறவங்க தான் உங்களுக்கு சோதனையாக ஆக்கியிருக்கான். உங்களுடைய செல்வமும் உங்கள் மக்களும்ன்றான். உங்க மக்கள்லாம் உங்களோட வாழக்கூடியவங்க, உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகள், கணவன் மனைவி, உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய நட்பு உறவுகள், இவர்கள்தான் உங்களோட இருப்பாங்க. நீங்க தொழில் நடத்தா கூட அந்த தொழிலில் எப்பயோ ஒருத்தர் வந்துட்டு போறது ஒன்றும் இல்லை, தொடர்ச்சியா உங்களோட தொடர்புல இருக்கிறவங்க உறவுகளாக மாறுறாங்க, நட்பாக மாறுறாங்க இல்லையா? எதை நிராகரிக்கிறவங்களா இருக்கிறாங்க? உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் அமைதியும் நிம்மதியும் விரும்பும் போது, அமைதி நிம்மதி நீங்க விரும்பும் போது அதை அவங்க மறுக்கிறவங்களா இருக்கிறாங்க இல்லையா? இதுதானே போராட்டம் வாழ்நாள் முழுசும். நீங்க அமைதியை விரும்புறீங்க, அவங்க அவங்களுடைய அமைதியை விரும்பல, மறுக்கிறாங்க. நம்ம வாழ்க்கை அவரோடு தானே. இந்த நிராகரிப்பவர்களுக்கு வழிபடாதீர், அவர்களுடன் பெரும் போராட்டத்தை மேற்கொள்வீராக. இதன் மூலம், எதன் மூலம்? உங்களுக்கு கிடைத்த தெளிவின் மூலம். நல்லதை நீங்க செய்றீங்க இல்லையா, அது உங்க மேல பொறாமப்பட்டு பொறாமப்பட்டு உங்களை மாதிரியே டூப்ளிகேட் செய்ய முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. நீங்க அவனை பத்தி கவலையே இல்லாம நீங்க நல்லபடியா கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க இல்லையா? இதுதான் போராட்டம். மக்கள் கொஞ்ச நாள் அந்த பொய்யான விஷயத்தை தேடி போகத்தான் செய்வாங்க. அதுல உள்ள பிரச்சனைகள் வரும்போது அப்ப வருவாங்க, அப்ப வருவாங்க, உணர்ந்து வருவாங்க. அதுதான் நிலையான வாழ்க்கை. ஒரு பேர், நல்ல பேர் வாங்குறது ரொம்ப சிரமம் இல்லையா? ஏமாத்தி வாங்கிடலான்னு தெரிஞ்சிடும். நல்ல பேர் வாங்குறது ரொம்ப சிரமம். ஏன்னா நம்ம ஏன் அது சிரமமா இருக்கு? நம்ம எல்லாருமே கெட்டதை நம்புறவங்களா இருக்கோம், கெட்டதை உடனே ஏத்துக்கிறவங்களா இருக்கும், நல்லதை கடைசியில தான் தெரியுது நமக்கு. அதன் காரணமாக உங்க போராட்டமா இருக்கு, கஷ்டமா இருக்குன்னு சொல்றோம். நம்மளும் அடுத்தவங்களை பார்க்கறதுனால கஷ்டமா இருக்கு. நமக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்கானோ அதை கொண்டு வாழ்ந்து வரும்போது இறைவனுடைய உதவியை நமக்கு பார்க்க முடியும், பொறுமையோட வாழ்ந்து வருவோம்.